Alhamdulillahi Rabbil Alamin. Arrahmanirrahim. Maliki Yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta alaihim ghairil maghdubi alaihim waladdallin. Amin.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم الفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فقال أيضا: ربي زدني علما. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹ் அல் குர்ஆனில் இருநூத்தி ஐம்பத்தெட்டு இடங்களில் மறைமுகமாக தன்னை அஞ்சுவதை பற்றியே பேசுகிறான். எழுபத்தெட்டு இடங்களில் நம்பிக்கையாளர்களுக்கு இறையச்சத்தை பற்றியே கூறுகிறார். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நன்மையான விஷயத்திலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உபதேசித்த இபாதத்தின் ஆணிவேரான இறையச்சத்தை பற்றியே பேசப் போகிறேன். தக்வா என்பதற்கு சரியான வரைவிலக்கணம் ஹதீஸ் குர்ஆனில் காண முடியவில்லை என்றாலும், ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் மா தக்வா, தக்வா என்றால் என்ன என கேட்க, அதற்கு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், முட்கள் நிறைந்த பாதையில் நீங்கள் எப்படி செல்வீர்கள் என கேட்க, அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஆடையிலும் என் மேனியிலும் எந்த ஒரு சேதமும் படாமல் மிக கவனமாக நடப்பேன் என்றார்கள். இதுபோல்தான் தக்வா என்று உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். உலகில் வாழ்கின்ற ஒவ்வொரு முஸ்லீமும் அவனிடத்தில் எப்போதும் அல்லாஹ் பற்றி அறிவும் அல்லாஹ்வின் மீது அச்சமும் இல்லையோ அப்போதிலிருந்துதான் பாவங்கள் அதிகமாகிறது. உண்மையில் ஒரு முஸ்லீமுக்கு இறையச்சம் எவ்வளவு முக்கியம் தெரியுமா? லையனாலல்லாஹு லுஹூமுஹா வலா தீமாஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானின் விஷயத்தில் மாமிசமோ அவற்றின் இரத்தமோ தன்னை வந்தடையாது. ஆனால் இவர்களின் இறையச்சம் மட்டுமே என்னை வந்தடையும் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகிறான். இன்னல்லாஹ லா யன்லுரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும் வலாகின் யன்லுரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். இறைவன் உங்கள் தோற்றத்தையோ செல்வத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளத்தில் உள்ள இறையச்சத்தை தான் பார்க்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆம், உண்மைதானே. பனு முஸ்லிம் குலத்தை சார்ந்த மாயிஸ் இப்னு மாலிக் அவங்க செஞ்ச விபசாரத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தண்டனை கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு என்ன தண்டனை? நீங்க கல்லால அடிக்கிற, நீங்க இறந்து போற வரை உங்களை கல்லால அடிக்கணும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கல்லால அடிப்பாங்க. அவங்க வழியில கதறும் போது யாருமே அவங்க விடல. இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சோடனே அவங்க கேட்பாங்க, அவங்க வழியில கதறும் போதே நீங்க விட்டுருக்கலாமே, ஏன்னா அவங்க அல்லாஹ் கிட்ட அவ்வளவு தௌபா செஞ்சிருக்காங்க. அது நம்ம இங்க உள்ள எல்லாத்தையும் பங்கிட்டு கொடுத்தா கூட நம்மளுடைய பாவம்லாம் மன்னிச்சிடும், அவ்வளவு தௌபா செஞ்சிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். இறையச்சம் மட்டுமே மாயிஸ் இப்னு மாலிக் தௌபா செய்ய தூண்டியுள்ளது. இப்படி எண்ணற்ற வரலாறையும் வசனங்களையும் நாம் இறையச்சத்திற்கு கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் இறையச்சத்திற்கு இறைவன் கொடுக்கும் பரிசை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எட்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இறையச்சம் ஒரு அடியானுக்கு ஹிதாயத் என்னும் நேர்வழியை கொடுக்கிறது. அடுத்து அவரின் பாவம் மன்னிக்கப்படுகிறது. இரண்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இறையச்சம் என்னும் ஆடை மிக சிறந்ததாகும், அவர் அமல் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படுகிறது. இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். இறையச்சம் உள்ள எவரே அல்லாஹ் மிக சிறப்பு கூறியவர். இத்தனை சிறப்பு கூறிய இறையச்சத்தை நாம் பெற்று முத்தகீன்களின் இமாம்களாக இம்மையிலும் மறுமையிலும் வாழ அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. ஒரு இறை நம்பிக்கையாளருடைய வாழ்வில் அவருடைய உயிர்வோடும் உணர்வோடும் கலந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது தக்வா தான். ஒரு முஃமினுடைய ஈருலக வாழ்க்கையில வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது வந்து இந்த தக்வா ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அந்த தக்வாவை பற்றி அழகாக பேசிய மாணவிக்கு அல்லாஹ் ஈருலகத்திலும் வெற்றி அருள்வான வெற்றி ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்ததாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிமாக வாழும் அனைவரும் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டிய இஸ்லாத்தின் முதல் தூணான லா இலாஹ இல்லல்லாஹ் பற்றிய பேச வருகிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். நாம் முழு மனதோடு நம்ப வேண்டும். இது இஸ்லாத்தின் முதல் கடமை. இதை ஒரு மனிதர் மட்டுமே தன் வாழ்வில் ஒவ்வொரு காரியத்திலும் ஹலால் ஹராமை பேணி நடப்பான். அல்லாஹ் கூறுகிறார் அல்லாஹ் கூறுகிறார் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். அறிந்து கொள்கிறார், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் தஃப்தஹு. யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறுகிறார்களோ அவர் சொர்க்கம் செல்வார். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறவில்லையோ அவர்கள் வெற்றி பெற முடியாது. எனவே இறுதி வரை லா இலாஹ இல்லல்லாஹுவை உறுதியோடு இருப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லமா மாணவிகள் குர்ஆனின் சிறப்பு என்ற தலைப்பில் உரையாட வருகிறார்கள். அம்சத், நாகூர் மீராஸ்.
மதரசால போறீங்களா?
ஆமாம்மா, மதரசா போறேன். மதரசா போய் ஓதுனா எவ்வளவு மன நிம்மதியா இருக்கு தெரியுமா?
ஆமாம்மா, நீங்க சொல்றது சரிதான். வீட்ல இருந்து குரான் ஓதலாம். ஆனா டிவி பார்த்துட்டு, வீண் பேச்சு பேசிட்டு, போன் பேசிட்டு ஷைத்தான் நம்மளை வழி கெடுத்துடுறானே.
ஆமாம்மா, குரான் எடுத்து ஓதும்போது எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கு, அதுல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா?
கண்டிப்பா நம்ம ஓதுற நூல்லயே அதிகமா நன்மை தரக்கூடிய நூல் குரானாக மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்மா, குரான்ல வந்து நம்ம தெளிவா படிச்சு புரிஞ்சு நடந்தோம்னா மறுமையில மலக்குமாரோட இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா நீங்க சொல்றது சரிதான். இப்ப உள்ள காலத்துல பக்கத்துல ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னாலே யாரும் உதவுறது கிடையாது. ஆனா நம்ம ஓதுற குரான் நாளைக்கு மறுமையில நம்மளுக்காக சிபாரிசு செய்யக்கூடியதுங்கையில இந்த வாய்ப்பை யாராச்சும் மிஸ் பண்ணுவாங்களா?
ஆமாம்மா, அது உண்மைதான். நான் குரான்ல இருந்து ஒரு சில கேள்வி உனக்கு கேட்கட்டுமா?
ஆஹ் கேளுங்கம்மா, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா நான் பதிலளிக்கேன்.
அல்லாஹ்வுடைய வாதாடும் துவா சூரா இது?
அல் பக்ராவும் ஆல் இம்ரானும்.
மனிதர்களில் சிறந்தவர் யார்?
குரானை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்குறவங்க தான் மனிதர்களில் சிறந்தவர்களா இருக்காங்க.
பேச்சுக்களில் சிறந்த பேச்சு எது?
அல்லாஹ்வுடைய வேதம் தான் அல்லாஹ் சிறப்பான பேச்சு.
வழிகாட்டலில் சிறந்த வழிகாட்டல் எது?
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல் தான் சிறந்த வழிகாட்டலா இருக்கு.
இந்த இரண்டையும் இணைப்பது எது?
அல் குரானே ஆகும்.
குரானில் பாலடைந்த உள்ளத்தை போன்றது யாருடையது?
குரானின் சிறு பகுதி கூட மனனம் செய்யாதவர்களின் உள்ளம் பாழடைந்த வீட்டுக்கு சமமாகுது.
குரான் ஓதியவருக்கு உதாரணம்?
ஆரஞ்சு பழம் என்ன சுவை என்ன மனம் அது போல இருக்கும் அவங்களோட உள்ளம்.
குரான் ஓதாதவருக்கு உயர்மை?
கும்மட்டிக்காயோட நாத்தமும் என்ன கசப்போ அதே போல இருக்கும்.
குரான் ஓதிய தோழர் மறுமையில் வரும்போது
குரான் அவர்களை பார்த்து அல்லாஹ் இடத்துல சொல்லுது, யா அல்லாஹ் இவர்களுக்கு உயர்ந்த உன் அருளை வழங்குவாய் என்று கூறும்போது அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த கிரீடத்தை வழங்குகிறான். யா அல்லாஹ் அவர்களுக்கு ஆடை அணிவிப்பாய் என்று குரான் கூறும்போது அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த ஆடை அணிவிக்கிறான்.
அல்லாஹ் இந்த அறிவித்தாங்கன்னா நம்மளை படித்து சிந்தித்து செயல்படுறதுக்காக தான்.
அல்லாஹ் குரானை எதுக்கு அழைச்சானா நம்மளை படிச்சு சிந்திச்சு செயல்படுறதுக்காக தான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சிந்திச்சு செயல்படுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
உள்ளட்சத்தோடு இருப்பாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நம்ம எல்லாருமே தொழுகிறோம். ஆனா நம்ம உள்ளட்சத்தோட தொழுகிறோமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதை தான் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வயலில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். இன்று நம்ம பல பேர் தொழுகையில தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு பல சிந்தனைகள் வருது. நம்ம வேணா வெளியே தோற்றத்துல வேணா இவங்க ருக்கு செய்யறாங்க, சஜிதா செய்யறாங்க அப்படின்னு தோணும். ஆனா நம்ம உள்ள நம்ம தொழுகிறோம் நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுக்கும் நம்ம படைச்ச ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ருக்குலையும் சஜிதாலையும் என்னென்ன சிந்தனைகள் வந்துச்சு, எந்தெந்த துவா சூற சொல்ல மறந்துட்டோம் அப்படின்னு நம்மளுக்கும் நம்ம படைச்ச ரப்புக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், தொழுகையாளிகள் உள்ளட்சத்தோடு அவங்க இருப்பாங்க அப்படின்னு. அல்லாஹ் அடுத்த வரியில சொல்கின்றான், வல்லதீனஹும் அனில் லக்வி முஃரிலூன், அவர்கள் வீணான செயல்களிலிருந்து தடுத்து இருப்பாங்க. அல்லாஹ் ஏன் தொழுகைக்கு அப்புறம் வீணான செயல்களை சொல்றான் அப்படின்னா, நம்ம வேக வேகமாக தொழுதுகிட்டே தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், போன் பாக்குறோம், புறம் பேசுறோம், டிவி பாக்குறோம், அதை தான் பண்றோம். அதை தான் அல்லாஹ் தொழுகைக்கு அப்புறம் வீணான செயல்கள் இருந்து அவங்க தடுத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றான். இன்னும் ஐந்து நேரம் தொழுகக்கூடியவங்க தான் டிவி பாக்குறாங்க. அதே குர்ஆன் ஓதக்கூடிய வாயினாலதான், அதே குர்ஆன் ஓதக்கூடிய வாயினாலதான் இசையும் பாடுறாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், தொழுகையாளர்கள் வீணான சொர்க்கவாதிகள் வீணான காரியங்கள் வந்து தவிர்த்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றான். இன்னும் அடுத்ததாக அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வல்லதீனஹும் அனில் லஹ்வி மூரிலூன், அவர்கள் தங்களுடைய கற்புகளை பாதுகாத்துக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யார் இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் யார் இரு உதடுகளுக்கு மத்தியில் உள்ளதையும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவருடைய சொர்க்கத்துக்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். மாஷா அல்லாஹ், எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் அடுத்த வரியில சொல்கின்றான், உலாயிக ஹுமுல் வாரிசூன், இவர்கள் தான் சொர்க்கத்துடைய வாரிசுதார்கள். அல்லாஹ் சொர்க்கத்துடைய பண்புகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டான். அடுத்து சூரத்துல் ஃபுர்கான்ல அறுபத்தி நாலாவது அத்தியாயத்துல சொல்றான், அவர்கள் தங்கள் இரவினை இரவிலும் பகலிலும் துதித்துக் கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றான். இவங்க பகலு மட்டும் சொர்க்கவாதிகள் பகலு மட்டும் தொழுக மாட்டாங்க, இரவிலும் பகலிலும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். அடுத்ததாக சொல்றான், அவர்கள் பெருமை கொள்ள மாட்டாங்க, இந்த பூமியில வந்து பெருமையோடு நடந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா சொர்க்கவாதிகள் கடுகளவு பெருமை இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்காங்க, சொர்க்கவாசிகளோட பண்புகள் என்ன யாரு சொல்லா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூன்று பண்புகள் இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் உயர்ந்த பதவியை கொடுக்குறான். அவன் வந்து நீதி நேர்மை எதுவுமே தவறாம மக்களுக்கு வாரி வாரி வழங்குறான். இரண்டாவதாக அவன் மனிதர்களிடத்திலும் பிற உயிரினங்களிடத்திலும் அன்புடனும் இரக்கத்தோடனும் நடந்து கொள்றான். மூன்றாவதாக அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நேர்மையோடு அவன் வாழ்ந்து கொள்கின்றான். இந்த மூன்று பண்புகள் தான் சொர்க்கவாசிகளோட பண்புகள் அப்படின்னு நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் இந்த பண்புகள் எல்லாத்தையும் உங்களுக்கும் எனக்கும் ஆகிய அருள் புரிந்து இம்மை மறுமை வாழ்வில் வெற்றி பெறும் மக்களாக அல்லாஹ் ஆகிய அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய தோழர்களின் மீதும் குறிப்பாக இங்கே அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, என் போன்ற மாணவ மாணவிகளே, நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தக்வா, இறையச்சம் என்ற தலைப்பு. அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு பயப்பட வேண்டிய முறைப்படி உண்மையாக பயப்படுங்கள். முற்றிலும் அவனுக்கு வழிபட்டவர்களாக முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் இருந்து விட வேண்டாம். அல் குர்ஆன் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நூத்தி இரண்டாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறையச்சம் என்பது நெஞ்சில் இருக்கிறது என தன் கைகளை நெஞ்சை காண்பித்து கூறினார்கள். உபை இப்னு கஅப்
ரலியல்லாஹு அவர்கள் தக்வாவிற்கு கொடுத்த வரைவிலக்கணம். உபை இப்னு கௌஃப் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தக்வா என்றால் என்ன என கேள்வி கேட்டார்கள். உமர் அவர்களே, முட்களும் கற்களும் நிறைந்த பாதையில் நீங்கள் எப்படி செல்வீர்கள் என்று உபை இப்னு கௌஃப் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என் கால்களில் முட்கள் கற்கள் பட்டுவிடாமலிலும் என் ஆடைகளில் பட்டுவிடாமலிலும் மிக கவனமாகவும் நிதானமாகவும் நடந்து செல்வேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். உபை இப்னு கௌஃப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இதுதான் தக்வா. இந்த உலகத்தை முட்களும் கற்களும் நிறைந்த இடமாக சித்தரித்து இந்த உலகத்தில் வாழும்போது முட்களும் கற்களும் உள்ள ஷிர்க்குகள், இணை வைப்பு, அறியாமைகள், பித்தத்துகள், நூதனங்கள் எது நம்மை அண்டிவிடாமல் அல்லாஹ்விற்கு பயந்து வாழ்வதே தக்வாகும் என்று உபை இப்னு கௌஃப் ரலியல்லாஹு அவர்கள் வரைவிலக்கணம் கொடுத்தார்கள். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, என் போன்ற மாணவ மாணவிகள்,
அகீகா விருந்து, புது வீடு கட்டி முடித்தால் விருந்து கொடுப்பது, இன உறவுகளை பேணுவதற்காக விருந்து கொடுப்பது, இந்த பல்வேறு விதமான விருந்துகள் நடைமுறையில் இருக்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் தன் சகோதரை விருந்துக்கு அழைத்தார், அதை ஏற்று அவர் செல்லட்டும். அது மண விருந்தாக இருந்தாலும் சரி, மற்ற விருந்தாக இருந்தாலும் சரி, விருந்தளிப்பை மறுப்பவர்கள் அல்லாஹ்வுக்கும் தூதர்களுக்கும் கட்டுப்படுவராக இருக்க முடியாது. ஒரு வீட்டிற்கு செல்பவர்களுக்கும் சரி, அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கும் சரி, மூன்று நான்கு வகைகளாக சமைத்து சாப்பிட்டால்தான் நாம் விருந்து என நினைக்கிறோம். வீட்டில் இருப்பதை கொண்டு எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடும் போது அதில் பரக்கத்தை அல்லாஹ் அளிப்பான். விருந்துக்கு போகக்கூடிய வீட்டுக்காரரோ விருந்துக்கு வந்திருக்கும் ஒருவரோ சாப்பிடும் போது எழுதிவிடக் கூடாது. ஏனெனில் அவருடன் சாப்பிடும் இருக்கும் பொழுது உணவு தேவை இருக்கும் நிலையிலே இருக்கும் பொழுது வெட்கப்பட்டு தனது கையை எடுத்து விடக்கூடாது அல்லவா? விருந்து கொடுப்பவர்களோ விருந்துக்கு போகக்கூடியவரோ இஸ்லாம் கற்றுக் கொடுக்கவே சில ஹராமான போதை தரக்கூடிய விருந்துக்கு போகக்கூடாது. வரதட்சணை வாங்கிய திருமணத்திற்கு போகக்கூடாது. ஃபாத்திஹா மௌலித் போன்ற வித்தத்தான விருந்துக்கு போகக்கூடாது. இன்னும் அல்லாஹ்வின் பெயர் கூறாத பிராணியை அறுத்து விருந்து கொடுக்கக்கூடிய அந்த விருந்துக்கு போகக்கூடாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், விருந்துகளிலே மிக மோசமான விருந்து ஏழைகளை புறக்கணித்து பணக்காரங்களை மட்டும் கூப்பிடுவதாகும் என முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே விருந்து கொடுப்பவர்களோ விருந்துக்கு போகக்கூடியவர்களோ இஸ்லாம் கூறிய மார்க்க சட்டங்களை பின்பற்றி இன்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் தம் விருந்தினரை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள். விருந்திற்கு இஸ்லாம் அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை அளிக்கிறது. அதை அழகாக கூறிய அந்த மாணவிக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அடுத்ததாக விழிப்புணர்வு உரையாடல் நடத்த வருகிறார் எம் மதரசாவின் ஹிஃப்லு மாணவிகள் ஆசியா சனா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆசியா. ஆசியா, நீ சலாம் கூட பதில் சொல்ல மாட்டேங்கிற. நான் பிஸியா இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். சரி, தொழுதுட்டியா? இல்லையே, எனக்கு டைம் இல்லையே. சரி, அதெல்லாம் விடு. நாளைக்கு ஸ்பீச் காம்படிஷன் ஸ்கூல்ல இருக்கேன், அதுக்கு படிச்சிட்டியா? இல்ல. ஏன் அமைதியா இருக்கணும்?
பாங்கு சொல்லும் போது நம்ம காது கொடுத்து கேட்கணும். பாங்கு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சலவாத்து ஓதணும். நம் எனக்காக யார் ச வசிலாவை கேட்கிறார்களோ அவர்களுக்காக நான் துவா செய்வேன். வசிலா என்பது சொர்க்கத்தின் ஒரு உயர்ந்த பதவி அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோன்பு வருதுல, நோன்பு வைப்பியா?
என்னது நோம்பா? தெரியாதே.
நோன்பு தானே மூணாவது கடமை.
நான் நோம்பெல்லாம் வச்சு பழக்கம் இல்லையே.
பருவ வயது அடைந்த ஆண் பெண் இரண்டு பேருக்கும் நோன்பு கடமாச்சே.
சரி, நோம்பு வைக்கிறதுனால அப்படி என்ன நன்மை கிடைக்கும்?
மாஷா அல்லாஹ், எவ்வளவு நன்மை தெரியுமா? நோன்பு வச்ச ஒரு ஆள் நல்ல செயல் செய்தா அவர்களுக்கு பத்துல இருந்து எழுநூறு நன்மை இருக்கு இருக்கு தெரியுமா?
இந்த விஷயத்துல இவ்ளோ இவ்ளோ விஷயம் இருக்கா? எனக்கு இப்பதான் தெரியுது. அல்லாஹ் உன் மூலமா எனக்கு நேர்வழியா காட்டியிருக்கான். நானும் இந்த வருஷத்துல இருந்து நோம்பு வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
துவா போட்டி ஏ பிரிவு ஜனா ஃபாத்திமா. துவா போட்டி ஏ பிரிவு ஜனா ஃபாத்திமா. ஏத்தி விடுவாங்க, கரெக்டா வச்சுக்கோ. பி பிரிவு S Umar, Murshid, Aziza, S Sumaiya. B பிரிவு எஸ் உமர், முர்ஷித், அஜீசா, எஸ் சுமையா. பின்னாடி இப்படி வாங்கம்மா, பேக் சைடு இப்படி வாங்க. சூரா மனன போட்டிக்கான பரிசு அப்துல் ரய்யான். சூரா மனன போட்டி அப்துல் ரய்யான். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கத்தீரா. அல்ஹம்துலில்லாஹ்.